Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. இன்று ஒரு சாதாரணமாக வரக்கூடிய நாள் கிடையாது. இன்று ஒரு அதிபயங்கரமான எச்சரிக்கையான நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன அதிபயங்கரமான எச்சரிக்கையான நாள்னு கேட்குறீங்களா? இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டுடைய டிசம்பருடைய 30ஆம் தேதி, அதே போல் தமிழ் மாதம் வந்து மார்கழியுடைய 15ஆம் நாள், கிழமை வந்து திங்கட்கிழமை. இன்று தான் 2024 ஆண்டுடைய கடைசி திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை கடைசியாக அமாவாசையானது வருது. வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை மார்கழி தமிழ் மாதத்தில் வந்திருக்கக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசை திங்கட்கிழமை என்று வந்திருக்கு. இந்த திங்கட்கிழமை அமாவாசை சோமவதி அமாவாசை என்று அழைக்கப்படும். மேலும் இந்த சோமவதி அமாவாசையுடைய சிறப்பு, இந்த அமாவாசையில் என்ன காய்கறி சமைக்கணும், என்ன மாதிரி தர்ப்பணம் கொடுக்கணும், பெண்கள் ஆண்கள் உங்கள் கைகளில் என்ன விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே வீடியோவாக வந்து கொடுத்துருக்கேன். அந்த வீடியோலாம் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இந்த வீடியோவில் இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, தர்ப்பணம் நாம் கொடுத்துட்டு வீட்டில் கண்டிப்பாக அமாவாசையில் முன்னோர்களுக்கு படையல் போடுவோம். அப்படி படையல் போடும்போது அந்த படையலை ஃபஸ்ட்டு யார் சாப்பிட்ணுங்கிறத வந்து சொல்ல போகிறேன். சாப்பிட்றதுல கூடவாடா விஷயம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்கோர்ஸ் கண்டிப்பாக சாப்பிட்றதுல நிறைய விஷயம் இருக்குது. யார் அந்த படையல் சாப்பாடு சாப்பிட்ணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். மறந்தும் பெண்கள் இந்த தவறை என்று செய்யாதீங்க. அதாவது நான் சொல்லக்கூடிய படையலை யார் சாப்பிட்ணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அவங்களுக்கு கொடுங்க. அதை மீறி வேறு ஏதாவது தவறுகள் என்று செய்தீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் போய் முடியும். அதனால் அந்த தவறு மட்டும் இன்று செய்யாதீங்க. ஸோ பெண்கள் அதனால் இந்த வீடியோவை கேர்ஃபுல்லாக பாருங்கள். நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து புரிஞ்சுக்குங்க. ஸோ புரிஞ்சு அதை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்கழி மாதம் சாதாரணமான ஒரு மாதம் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் அதிகமான சக்தி இருக்கக்கூடிய மாதம்னா அது இந்த மார்கழி மாதத்தை சொல்லலாம். ஏன்னா தமிழ் மாதத்தில் 9வதாக வரக்கூடிய மார்கழி மாதம் தெய்வீகமான மாதம். ஏன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாளே ஒரு வசனத்தை சொல்லியிருக்கிறாரு, நான் மாதங்களில் மார்கழியாக வருவேன்னு. அப்போ பெருமாளே சொல்லியிருக்கக்கூடிய அற்புதம் நிறைந்த இந்த மாதம் ரொம்ப சிறப்பு. இந்த மாதம் பெருமாளுக்கு மட்டும் கிடையாது, சிவபெருமானுக்கும் உகந்த நாள். எல்லாத்த விட தேவர்களுக்கும் உகந்தது இந்த மார்கழி மாதம். ஏன்னா தேவர்களுக்கு விடியற்காலை பொழுதாக வரக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். அவங்களுக்கே விடியற்கால பொழுதுனா அப்போ நமக்கு எந்த அளவுக்கு சிறப்பான மாதங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
அதனால தான் மற்ற மாதங்களில் கூட காலையில் எந்திரிக்கிறது அவ்வளோ முக்கியம் இல்லைன்னு சொல்லப்பட்டுரும். ஆனால் மார்கழி மாதத்தில் காலையில் எந்திரிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் என்று சொல்லப்படுது. காலையில் எந்திரிச்சு வீட்டு வாசல் தெளித்து அழகாக வண்ண கோலமிட்டு விளக்கு வைத்து பிள்ளையார் வைத்து வழிபாடு செய்தால் அவ்வளோ ஒரு மங்களகரமாக நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி வருவாங்க என்பது சொல்லப்படுது. ஆக்சுவலி இந்த மாதிரி சொல்லப்படுவதற்கு அறிவியல் ரீதியாகவும் காரணம் இருக்குது. ஏன்னா மார்கழி மாதத்தில் விடியற் காலை பொழுதுல ஓசோன் ரொம்ப பூமிக்கு அருகில் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அதிலிருந்து வரக்கூடிய காற்றை நாம் சுவாசிக்கும் போது நம்ம உடலுக்கு ஒரு வலிமையானது கிடைக்கும். அந்த வலிமையை பெறுவதற்கு தான் மார்கழி மாதம் விடியற் காலையில் குளிக்கிறது, வாசலில் கோலம் போடுறதெல்லாம் வந்து சொல்லப்படுது. அப்படி பண்ணும்போது நாம் நிறைய வெளியே இருப்போம். அப்போ அந்த காற்றை சுவாசிப்போம். அது நம்ம உடலுக்கு ஒரு சக்தியை கொடுக்கும். இந்த மாதிரி அறிவியல் ரீதியாகவும் நல்லது தான் வந்து சொல்லப்படுது. ஸோ மார்கழி மாதத்தை மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக வந்து வீட்டு வாசலில் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் கோவில்கள் இருந்ததுன்னா அங்கே கூட வழிபாடு செய்யுங்க. ஏன்னா கோவிலில் மார்கழி மாதம் பூஜை சூப்பராக நடக்கும். எல்லா கோவில்லையுமே நடக்கும். அதனால் பூஜையில் கலந்துக்குங்க. மார்கழி மாதம் இவ்வளவு சிறப்பு இருக்குது. இந்த மார்கழி மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு சிறப்புனா அது அமாவாசையை வந்து சொல்லலாம். எல்லா நாளுமே சிறப்பு தான். இதில் ஒன் ஆஃப் the special சிறப்பு அமாவாசையை சொல்லலாம். அதுவும் இன்று வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை இந்த ஆண்டுடைய கடைசி அமாவாசை. கடைசி அமாவாசையாக இருந்தாலும் அமாவாசை அமாவாசை தான். அமாவாசையை மிஸ் பண்ணக்கூடாது. அமாவாசையில் கண்டிப்பாக வீட்டில் நாம் முன்னோர் வழிபாடு செய்கிறதுடைய முக்கியத்துவத்தை ஆல்ரெடி நிறைய ஷேர் பண்ணிட்டேன். இதில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, அமாவாசைன்று முன்னோர்களுக்கு படைத்த சாதம் இருக்குல்ல, அதை ஒருபோதும் பெண்கள் இப்படி இன்று செய்யவே கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படி என்ன செய்யக்கூடாதுங்கிறத தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அமாவாசை நம்மளுடைய முன்னோர்களுடைய வழிபாட்டுக்கு மிக மிகுந்த உகந்த நாள் என்பது நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயந்தான். அமாவாசையில் முன்னோர்கள் நினைத்து செய்யக்கூடிய பூஜை வழிபாட்டு முறையினை பற்றி அனைவருமே நாம் அறிந்திருந்தாலும், அமாவாசை பூஜை செய்யும்போது நாம் அறியாமல் செய்யக்கூடிய சில தவறுகள் பற்றியும் அந்த தவறுகளை இனி எப்படி திருத்திக் கொள்வது என்பதை பற்றியும் தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். கண்டிப்பாக இதை வந்து தெரிஞ்சுக்குங்க. அமாவாசை தினத்தன்று அவங்க அவங்க வீட்டு வழக்கப்படி அவங்கவுங்க வீட்டு சமைத்த சாதத்தை முன்னோர்களுக்கு படைத்து வழிபாட்டினை மேற்கொள்வீங்க. முன்னோர்களுக்கு பூஜையில் வைத்து படைத்த அந்த சாதத்தை என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்ற கேள்விக்கான பதிலை தான் இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். முன்னோர்களுக்கு படைத்த அந்த சாதத்தை கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட்டு நாம் வந்து சாப்பிடக்கூடாது.
ஏன் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னோர்களுக்கு படைத்த சாதத்தை முதல்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காகத்துக்கு தான் வந்து வைக்கணும். ஆமாங்க, முன்னோர்களுக்கு படைத்த அந்த சாதத்தினை முதல்ல நாம் சாப்பிடாம அந்த இலையில இருக்கிறத கொண்டு போய் காகத்திற்கு வைப்பது அதுதான் சரியான முறை. இது எல்லோருக்குமே தெரிந்திருக்கும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு காகத்துக்கு தான் வைக்கணும். காகத்திற்கு வைத்ததுக்கு பின்னாடி இலையில மீதம் இருக்கக்கூடிய சாப்பாட்டை யார் முதல்ல சாப்பிடுவது என்ற ஒரு இது இருக்கும். நிறைய பேர் மனதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கேள்விக்கு விட தெரியாமல் அவங்கவுங்க வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்டுன்ட்டு வச்சிருவீங்க. ஆனால் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. முன்னோர்களுக்கு படைத்த அந்த உணவை ஒரு வகையில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அது ஒரு பிரசாதத்துக்கு சமமாக மாறும். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை நான் இப்போ சொல்கிற மாதிரி வந்து செய்யுங்க. அதாவது நான் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்யுங்க. அதை எப்படி செய்யணும் அப்படின்னா, முன்னோர்களுக்கு படையலிட்டு பூஜாரியிலிருந்து இலையில் இருக்கக்கூடிய மீதமான சாதத்தினை வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். அதில் எந்த தவறும் கிடையாது. ஆனால் அந்த சாதத்தை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு முதல்ல வந்து கொடுக்கக்கூடாது. இது வந்து சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. ஸோ தயவு செய்து முன்னோர்களுக்கு படையிலிட்டு காகத்துக்கு வைத்ததுக்கு பின்னாடி மீதம் இருக்கக்கூடிய சாதத்தை வீட்டில் இருக்க குடும்ப உறுப்பினர்கள் யார் வேணாலும் சாப்பிடுங்க. ஆனால் குழந்தைகளுக்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்காதீங்க. குறிப்பாக அமாவாசை அன்று சமைத்த முன்னோர்களுக்கு படைக்கக்கூடிய சாதத்தினை காகத்திற்கு வைத்துவிட்டு அடுத்தபடியாக அந்த சாப்பாட்டை முதல்ல குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடாது. வீட்டில் இருக்கக்கூடிய மற்றவர்கள் அந்த சாதத்தினை ஒரு வாய் சாப்பிடணும். சாப்பிட்ட பின்பு அதன் பின்பு குழந்தைகளுக்கு அதை வந்து தாராளமாக கொடுக்கலாம். ஒரு சிலர் வீட்டில் இது தெரியாமல் குழந்தைகளுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துட்றீங்க. தயவு செய்து அந்த மாதிரியான தவறை இனி செய்யாதீங்க. அதுவும் நாளைய மார்கழி அமாவாசையில் செய்யாதீங்க. அப்படி செய்தீங்கன்னா அது ரொம்பவே வந்து ஆபத்து. அதே போல் நாம் இலையில போட்ட அந்த சாதத்தை மொத்தமாக காகத்திற்கு வைத்து விடக்கூடாது. கொஞ்சமாக தான் காகத்துக்கு வந்து வைக்கணும். அமாவாசைக்கு நம்மளுடைய முன்னோர்களுக்கு படைத்த அந்த சாதத்தினை காகத்திற்கு வைத்து போக மீது இருக்கக்கூடிய சாப்பாடு எக்காரணத்தை கொண்டும் அப்படியே பூஜையில் வைத்து விடக்கூடாது. அது சரியான முறை அல்ல. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே அந்த சாதத்தை சாப்பிட்ணும். சாப்பிடவில்லை என்றாலும் பூஜையில் இருந்து அந்த இலையும் அந்த சாதத்தையும் உடனே எடுத்து விட வேண்டும். அப்படியே வைத்திருக்கக்கூடாது. பூஜை செய்யும்போது குடும்பத் தலைவர், அதாவது தாய் அல்லது தந்தை இழந்த குடும்பத் தலைவர் அமாவாசை பூஜை செய்தால் அமாவாசை முடிந்த பின்பு காகத்திற்கு சாதம் வைத்த பின்பு அந்த குடும்பத் தலைவர் தான் முதல்ல உணவு சாப்பிட வேண்டும். அதன் பின்பு தான் வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிடுவது நல்ல பலனை கொடுக்கும். காகத்திற்கும் அந்த குடும்பத் தலைவர் தான் சாதத்தை கொண்டு போய் வைக்க வேண்டும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இதெல்லாம் கவனித்துக்கொள்ளணும். அதனால தான் எப்படியெல்லாம் இன்று சாப்பிட்ணும், எப்படி படையலில் இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கணுங்கிறத உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். அடுத்தபடியாக ஆண்கள் தான் அமாவாசை வழிபாட்டை செய்ய வேண்டும், பெண்கள் வந்து செய்யக்கூடாது. பெண்கள் சாப்பாடு சமைத்து வைத்தாலும் அமாவாசை தினத்தில் முன்னோர்களுக்கு இலை போட்டு பூஜை செய்வது ஆண்கள் மட்டும்தான் செய்யணும். ஆண்கள் இல்லாத சமயத்தில் அமாவாசை வழிபாட்டினை தவற விடக்கூடாது. அப்போ பெண்கள் வந்து செய்யலாம். ஆண்கள் வேலை சமயத்தில் வெளியே சென்றிருந்தாலும் பெண்கள் அமாவாசை வழிபாட்டினை நீங்கள் செய்யுங்க. ஆனால் ஆண்கள் இருந்தாங்கன்னா ஆண்களை செய்ய சொல்லுங்கள், நீங்கள் செய்யாதீங்க. உங்களுடைய மாமனாரோ அல்லது மாமியாருக்கோ செய்ய வேண்டிய அமாவாசை வழிபாட்டு முறையை அந்த வீட்டு மருமகள் வந்து நீங்கள் ஆண்கள் இல்லைன்னா தாராளமாக செய்யலாம். அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஸோ இப்போ நான் சொன்ன முறையை ஞாபகம் வச்சு இந்த முறையில் இன்று படையல் போடுங்க, சாப்பிடுங்க. பெண்கள் இதை கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப ரிஸ்க்கு. ஸோ இந்த ஒரு விஷயம் இது வரைக்கும் நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கு. அப்படி தெரியாமல் இருந்தவங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து இதெல்லாம் வந்து ஷேர் பண்ணேன். கண்டிப்பாக இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டது முழுக்க முழுக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் ட்ரை பண்ணி பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் கண்டிப்பாக இன்று இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணி பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.